ஸ்ரீ குருப்யோ நமஹ. பதஞ்சலி மகர்ஷியினுடைய யோக சாஸ்திரம் ரெண்டாவது பாதத்தில் தபஸ்வாத்தியாயேஸ்வர பிரணிதானானி கிரியாயோகா அப்படிங்கிற ஃபார்முலாவில் நம்ம ஆரம்பித்தோம். தபஸ் அப்படிங்கிறது பகவத்கீதையில் நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்கோம் இல்லையா? அதன் பிரகாரம் அது செல்ஃப் டிசிப்ளின் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சுவாத்தியாயம் அப்படிங்கிறது ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. மூன்றாவது ஈஸ்வர பிரணிதானம் அப்படிங்கிறது ஈஸ்வரன்கிட்ட நம்மளை சமர்ப்பணம் பண்ணுறது அப்படிங்கிறது. இந்த மூன்றாவது பாட்டில் நம்மளுக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கலாம். அந்த பகவான்கிட்ட பக்தி பண்ணுறது அப்படின்னா எந்த ரீதியில் இருக்கணும், எந்த விதமாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் கிளியர் கட் ஐடியா வேணுங்கிறதுக்காக பகவத்கீதையில் 12வது அத்தியாயம் பக்தி யோகத்தில் பகவான் சொல்லியிருக்கார். மய்யேவ மன ஆதத்ஸ்வ மயி புத்திம் நிவேஷய நிவசிஷ்யசி மய்யேவ அத ஊர்த்வம் ந சம்சயா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயே உன்னுடைய மனசை வைக்கணும், உன்னுடைய புத்தியவும் என்கிட்ட அர்ப்பணம் பண்ணு, அப்போ நீ எனக்குள்ள வசிக்க ஆரம்பிச்சிருவ, அப்போ உன்னுடைய உசத்தியான இடம் உனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, எல்லாராலையும் அந்த மனசு வந்து பகவான்கிட்ட லைக்காது இல்லையா? அதனால் ஒருவேளை உன்னுடைய மனசு உன்கிட்ட லைக்காமல் போயிடுதுன்னு சொன்னால் நீ என்கிட்ட உன்னுடைய மனசை வைக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணு, கிராஜுவலாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணு. அத சித்தம் சமாதாத்தும் ந சக்னோஷி மயி ஸ்திரம் அபியாசயோகேன ததோ மாமிச்சாப்தும் தனஞ்சய அப்படின்னு சொல்லிட்டு நீ அபியாச யோகத்தினால என்ன அடையிறதுக்கு ட்ரை பண்ணு, ப்ராக்டிஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அந்த அபியாசங்கிறது அவ்வளோ சீக்கிரமாக நம்மளுக்கு சாத்தியமாகாது அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது ஸ்டெப்பாக பகவான் சொல்கிறார், அபியாசே அப்பியசமர்த்தோசி மத்கர்ம பரமோ பவ. என்கிட்ட நீ மனசை வைக்கிறதுக்கு அபியாசமும் உன்னால் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னாக்க மதர்த்தமபி கர்மாணி குர்வன் சித்திம் அவாப்ஸ்யசி, எனக்காகவே காரியங்களை நீ பண்ணு, எந்த காரியத்தை நீ பண்ணினாலும் பகவானுக்காக பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிட்டு நீ பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிற. ஓகே, ஒருவேளை எனக்காக நீ பண்ணுற அப்படிங்கிறதையும் பண்ண முடியல, அந்த மனசு ஞாபகப்படுத்திக்கல என்ன காரியம் பண்ணும்போது அப்படின்னு சொன்னாக்க நீ என்ன பண்ணுற, பண்ணுற காரியங்கள் அத்தனை என்னுடைய பலனையும் கடைசியிலே எனக்கு அர்ப்பணம் பண்ணிடு. அதுதான் அடுத்த ஸ்லோகம். அதைத்ததப்யசக்தோசி கர்த்தும் மத்யோகமாஸ்ரிதா. அந்த ப்ராக்டிஸை கூட காரியம் பண்ணும்போது எனக்கு என்னை நினச்சிட்டு உனக்கு பண்ணுறதுக்கு முடியல அப்படின்னு சொன்னாக்கா, சர்வ கர்ம பல தியாகம் தத குரு யதாத்மவான். உன்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு அந்த காரியத்தினுடைய பலனை எனக்கு அர்ப்பணம் பண்ணிடு. பகவான் எங்கே பார்த்தாலும், ஈஸ்வரன் எங்கே பார்த்தாலும் இருந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நீ பண்ணக்கூடிய காரியங்கள் அத்தனையும் பகவான் ஈஸ்வரா அர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிடு. அப்போ நீ அந்த பக்தி யோகத்தை அடைவ, அந்த யோகத்தினால சித்தி அடைவ அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனுக்கு சொல்கிற மாதிரி நம்மளுக்கு சொல்கிறார். ஓகே, இப்போ வந்து அந்த கர்ம பல தியாகம் அப்படிங்கிறதுனுடைய வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, நம்ம இதுக்கு முன்னாடி ப்ராக்டிஸ் பற்றி பார்த்தோம், ஞானத்தை பற்றி பார்த்தோம், அதுக்கப்புறமா அந்த தியானத்தை பற்றி பார்த்தோம் இல்லையா? பகவானை தியானம் பண்ணணும் அப்படின்லாம் பார்த்தோம் இல்லையா? இந்த மாதிரி அபியாசம் அதாவது ப்ராக்டிஸ், ஞானம் அதாவது நாலேஜ், தியானம் அந்த தியானம் பண்ணுறது, இது மூணுத்தை விட வசத்தியானது அந்த கர்ம பல தியாகம் அப்படின்னு சொல்கிறார் பகவான். ஸ்ரேயோஹி ஞானம் அபியாசாத் ஞானாத் தியானம் விசிஷ்யதே தியானாத் கர்ம பலத்யாகா தியாகாத் சாந்தி அனந்தரம். ஸோ இப்போ கன்க்ளூசிவாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டால், எப்படிப்பட்ட ப்ரொஃபஷனில் நம்ம இருந்தாலும், எப்படிப்பட்ட கர்மாவை நம்ம டே டு டே லைஃப்பில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, அந்த கர்ம பலனை ஈஸ்வரார்ப்பணம் அப்படின்னு பண்ணும் பொழுது கண்டிப்பாக அது ஈஸ்வரன் ஏற்றுக்கிறான். நம்மளுக்கு எல்லா காரியத்துலேயும் சித்தியை கொடுத்து அந்த யோகத்தில் நம்மளை சித்தி அடையிறதுக்கு நம்மளுக்கு முழுக்க கூடவே இருந்துட்டுருப்பாள். ஸோ இதுதான் பகவான் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடமாக இருக்குது. இதை நம்ம நல்லா புரிஞ்சுன்ட்டு தப ஸ்வாத்தியாயேஸ்வர பிரணிதானானி அப்படிங்கிற ஃபார்முலாவில் ஸ்டார்ட் பண்ணி அடுத்தது அந்த கிரியா யோகத்தை எதுக்காக பண்ணணுங்கிற அடுத்த ஃபார்முலாலேருந்து நம்ம அப்புறமா பார்க்கலாம்.